உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kongu அரசியல் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு Kongu நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, பாமக கூட்டணியில் அதிமுகவோடு இணைந்தால் எந்தெந்த தொகுதிகளில் அவர்களுக்கான சாதகமான சூழல் நிலவும் என்பதை பற்றிதான். முதலில் சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு பிரதானமாக முக்கியமான எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாக வாழக்கூடிய வன்னியர் சமூகம் மற்றும் அரசாங்கம் என்று தாழ்த்தப்பட்ட சமூகம் என்ற அடையாளத்தோடு இருக்கக்கூடிய நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய பறையர் பேரினம், அடுத்தபடியாக கொங்குவேளாள கவுண்டர் சமூகம், அடுத்து பார்க்கவகுல உடையார், அருந்ததியர் போன்ற சமூகங்கள் பெருவாரியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. செட்டியார், முதலியார் போன்ற பல்வேறு சமூகங்களும் அங்கு கணிசமான எண்ணிக்கையில் வாழ்றாங்க. Yercaud மலை தொடர்களில் மலை கவுண்டர் என்றும் காராள கவுண்டர் என்றும் தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய உழவர் குடியும் எஸ்டி என்ற பட்டியலில் வாழ்றாங்க. அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வரை பிசி பிரிவில் இருந்தவர்கள்தான். அதன் பின்பாக காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய சூழலை கண்டு அவர்களை எஸ்டி வகுப்புக்கு கொண்டு செல்றாங்க. தலைமலை, கொல்லிமலை, போதமலை, Yercaud மலைத்தொடர், கல்வராயன், சேர்வராயன் மலைகள், அந்த பகுதிகளில் ஜவ்வாது மலைகளில் வாழக்கூடிய மக்களை மட்டும் அந்த அடையாளத்தோடு, நாம் மேற்குறிப்பிட்ட அடையாளத்தோடு எஸ்டி பிரிவுகளில் இணைக்கிறார். இப்படியான பல்வேறு மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதிகளில் அதிமுகவோடு பாமக இணைந்தால் நிச்சயமா சொல்றோம், ஒரு மிகப்பெரிய ஸ்வீப் தான் நடக்கும். ஆம், அங்க எண்ணிக்கையில் முதன்மையாக வாழக்கூடிய சமூகமும் மூன்றாவதாக வாழக்கூடிய சமூகத்தின் வாக்குகளும் கிராமம் கிராமமாக ஒன்றிணைந்து விழுந்ததை நாம் கடந்த தேர்தலில் பார்த்தோம். அதுதான் அங்க மாபெரும் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூட்சமமாகவும் இருக்கு. அதை போலவே விவசாய பெருங்குடி மக்கள் பெருமளவு வாழக்கூடிய பகுதி என்பதால் அங்கு விவசாய குடும்பத்தில், ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான லீட் ஏஜ்ங்கிறது அதிகரித்தே காணப்படும். அது பாமகவுக்கும் ஒரு மிகப்பெரிய சாதகமான சூழலாகவே இருக்கும். நீங்க பாமக ஜெயிச்ச தொகுதிகளே எடுத்து பாருங்க, ஐந்து எம்எல்ஏக்கள் இப்போது இருக்கிறார்கள் என்றால் அதில் பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் இந்த Kongu பகுதியை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். அங்கு Kongu வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகளும் கணிசமாக இருக்கும் தொகுதிகளாகவே இருக்கும். மேட்டூராக இருந்தாலும் சரி, சேலத்தில் வெற்றி பெற்ற திரு அருள் அவர்களாக இருந்தாலும் சரி, பெண்ணாகரம், தருமபுரி போன்ற பல்வேறு பகுதிகளிலும் இதே சூழல்தான் நிலவுகிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. சேலம் மாவட்டத்தில் எப்படியோ அதை போலவே தான் தருமபுரி மாவட்டத்திலும். அங்கும் மூன்றாவது பெரும்பான்மை சமூகமாக கொங்குவேளாள கவுண்டர் சமூகம் இருந்தாலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வரக்கூடிய ஊத்தங்கரை, அந்த அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி போன்ற பகுதிகளில் கணிசமான எண்ணிக்கையில் கொங்குவேளாள கவுண்டர்கள் வாழ்கிறார்கள். அந்த சமூகத்தை சார்ந்த ஒருவர் முதல்வர் வேட்பாளராக வரும்போது பாஜக கூட்டணியிலும் அண்ணாமலை அவர்கள் அதே சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறது என்பது அங்கு அவர்களுக்கான ஒரு லீடிங் எட்ஜ கொடுக்குது. அதை போலவே பாமகவினுடைய வாக்குகளும் அங்கு ஒன்றிணைந்தால், வன்னியர் மற்றும் வெள்ளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் ஒன்றிணைந்தால் தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு நல்ல லீட் எட்ஜ் கிடைக்கும். இதே பாமக இந்த நாடாளு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைந்திருந்தால் நிச்சயமாக தருமபுரி எம்பி அவர்கள்தான், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதற்போலவே சேலம், நாமக்கல் போன்ற தொகுதிகளின் வாக்கு நிலவரங்களும் மாறியிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா அரசியல் விமர்சகர்களுக்கும் இது நிச்சயமாக தெரியும். அப்படிப்பட்ட சூழலில் இதே தொகுதியினுடைய சூழல் கள நிலவரங்கள் என்பது இனிவரும் காலங்களிலும் மாறலாம். இன்றைய சூழலுக்கு மக்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை தான் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி சொல்றோம். அதை போலவே தான் ஈரோடு தொகுதியை பொறுத்தவரை அங்கு அந்தியூர், பவானி போன்ற பகுதிகளில் வன்னியர்களுடைய வாக்குகள் கணிசமாக இருக்கிறது. அங்கு முதன்மை சமூகமாக கொங்குவேளாள கவுண்டர் சமூகம், அருந்ததியர்கள் போன்றவர்கள் இருந்தாலும் இங்க வன்னியர் மற்றும் கொங்குவேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் இணைந்தால் நிச்சயமாக அந்த தொகுதியிலும் இந்த காம்போ என்பது, கெமிஸ்ட்ரி என்பது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அப்படிப்பட்ட சூழலிலும் அங்கு அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பே அதிகமாக இருக்கும். ஆஹ் இது கூட பழைய Kongu பகுதிகளுக்குள் இணையும். கிருஷ்ணகிரி பகுதிகளிலும் இதே சூழல். அதை போலவே திருப்பத்தூர் திருப்பத்தூர் குறும்பேரி போன்ற பகுதிகளில் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் கணிசமாக இருப்பதால் அவர்களெல்லாம் எடப்பாடியை தங்களுடைய சமூகத்தின் ஒரு பிம்பமாக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அதன் தொடர்ச்சியும் வன்னியர் சமூகத்தினுடைய வாக்குகளினுடைய ஒரு ஒருங்கிணைப்பும் நிச்சயமாக இவர்களுக்கே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். ஆனா இதெல்லாம் எப்போது சாத்தியப்படும்? ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்தால் வெற்றி என்பது எளிதாகிவிடும். கூடவே ஐஜேகே, Kallakurichi போன்ற பகுதிகளிலும் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் கணிசமாக உண்டு. கோமிகி அணையை சுற்றி கச்சிராவளையம், Chinnasalem போன்ற பகுதிகளில் எல்லாம், வீரகனூர் போன்ற பகுதிகளில் எல்லாம் கொஞ்சம் அடர்த்தியாகவே வாழ்றாங்க. அங்கேயும் ஐஜேகே கட்சி கூட்டணியில் இருப்பதால் அங்கு பார்க்கவகுல உடையார் அவர்களுடைய வாக்குகளும் கணிசமாக வன்னியர்களுடைய வாக்குகளோடு கலந்து கிடைத்தால் நிச்சயமாக வெற்றி உறுதி. ஆனா இதெல்லாம் எப்போது சாத்தியப்படும்? நான் முன்பே குறிப்பிட்டதை போல தந்தை மகனுக்கான இந்த உரசல் போக்குகள் முடிவுக்கு வந்து அந்த கட்சி மீண்டும் பழைய பாதைக்கு வர வேண்டும் என்பதே நமது நோக்கமாகவும் இந்த இடத்தில் பதிவு செய்கிறோம். காரணம், திரு ராமதாஸ் ஐயா அவர்களைப் போல ஒரு கள போராளி இனி வரும் காலங்களிலும் பிறந்து வருவதெல்லாம் அபூர்வம் தான். நாங்கள் சார்ந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்திற்கும் முற்பட்ட வகுப்பில் இருந்து பிற்படுத்தப்பட்டோர் வகுப்புக்கு வந்தபோது அதை எதிர்த்து கூட அறிக்கை விட்டிருக்கிறார். அதில் எல்லாம் எங்களுக்கு வருத்தம் உண்டு. ஐயா திரு அரூர் முத்துக்கவுண்டர் எல்லாம் அலெக்சாண்டர் அவர்கள் கவர்னராக இருந்தபோது மாபெரும் ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி கோவி செழியன் போன்றவர்கள் எல்லாம் பாடுபட்டு அதை எதிர்த்து அலெக்சாண்டர் அவர்களுக்கு புரிய வைத்து அந்த ஃபைல் மேலிடம் போகாமல் அப்போது தடுக்கப்பட்டது. அதனால்தான் அரசாங்க துறையில் இன்னைக்கும் பாமர கொங்குவேளாள கவுண்டர்களும் அலங்கரித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பின்பு ராமதாஸ் அவர்களுடைய போராட்ட வடிவத்தின் மூலமாக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலுக்குள் சென்றார். அதன் பிறகு பெரிய முரண் ஏதும் நான் மேற்குறிப்பிட்ட சமூகங்களோடு அவர்களுக்கு வருவதில்லை. ஆகையால் கட்சியின் நலன் கருதி, தொண்டர்களின் நலன் கருதி ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இனிவரும் காலங்கள் இணைந்து அந்த தொண்டர்கள் விரும்பும் பழைய பாதையில் எப்படியெல்லாம் அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சோ அந்த சூழலிலேயே கூட்டணி அமைத்தால் அவர்களுடைய வெற்றி இனி வரும் காலங்களில் எவராலும் தடுத்து விடவே முடியாது என்பதுதான் இந்த காணொலியினுடைய நோக்கம். அதற்கு மீன்வயலாக நான் மேற்குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஆளும் கட்சியை சார்ந்த திமுகவை சார்ந்த பல்வேறு ஜாம்பவான்கள் இருக்காங்க. ஆஹ் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பெரிதும் நம்பக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும் களத்தில் நிற்பாரு. இப்படி பல்வேறு விடயங்களையும் தாண்டி பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் இருக்கார் சேலத்தில், ஆஹ் தருமபுரி மாவட்டத்தில் பழனியப்பன் இருக்காரு, ஆஹ் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மதியழகன் இருக்காரு. இப்படி பல்வேறு நபர்களையும் தாண்டி இந்த ஓட்டை எப்படி டிரான்ஸ்பர் பண்ணி கொண்டு போக போறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விடயம்தான். ஆனால் நாங்கள் மேற்குறிப்பிட்ட இந்த கூட்டணி அமைந்தால் நிச்சயமாக அது அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். இனிவரும் நாட்களிலும் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் மக்கள் விரும்பும் கருத்துக்கள் எப்படி உண்டு என்பதை பாராளுமன்ற வாரியாக இல்லாமல் சட்டமன்ற தொகுதியின் வாரியாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது இந்த Kongu அரசியல் யூடியூப் சேனலினுடைய கடமையாக கருதுகிறோம். தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக இந்த Kongu அரசியல் யூடியூப் சேனல் இயங்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வரும் நாட்களில் இந்த Kongu பகுதியை நான் சட்டமன்ற தொகுதி வாரியாக போட்டியிட்ட போட்டியிட விரும்பும் வேட்பாளர்களுடைய சாதகம் பாதகம் பற்றி உங்களோடு கலந்துரையாடுவது எங்களுடைய களம் கடமையாக கருதுகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Kongu அரசியல் யூடியூப் சேனலோடு.